வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Bomman Bellie இந்த தம்பதி யாருமே மறந்துருக்க மாட்டோம். ஆனால் இந்த தம்பதி சார்ந்து ஒரு புதிய விவகாரம் விஸ்வரூபம் எடுத்து நிற்குதுங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Oscar மேடையில் சர்வதேச நாடுகள் இந்தியாவை உச்சி முகர்ந்து பாராட்ட காரணமாக அமைஞ்சிருந்த ஒரு ஷார்ட் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் பார்த்தீங்கன்னா the elephant whisperers. இந்த படைப்பு தான் ஷார்ட் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் அப்படின்ற ஒரு கேட்டகரி கீழே Oscar வாங்கின மொத இந்திய படைப்பு. இப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய பெருமை இந்த ஒரு படைப்பின் மூலமா நமக்கு கிடைச்சிருந்துச்சு. இந்த ஒரு படைப்பு நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியிடப்பட்டுச்சுங்க. முப்பத்தி ஒன்பது நிமிஷங்கள் ஓடக்கூடியது. இதை டைரக்ட் பண்ணியிருந்தது கார்த்திகி கான்ஸ்லேவ். அண்ட் இதுக்கு ஸ்டோரி பார்த்தீங்கன்னா பிரசில்லா அவர்கள். பிரசில்லா வேற யாரும் இல்லை, கார்த்திக் இருக்காங்களே அவங்களோட அம்மா தான். இது ரிலீஸ் பண்ணப்பட்டது போன வருஷம் டிசம்பர் எட்டாம் தேதி. இதோட கதை களம் பார்த்தீங்கன்னா இந்த முதுமலை புலிகள் காப்பகம் இருக்குல்ல, இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்தை சுத்தி ஒரு சில விஷயங்கள் அரங்கேறது. யானைகள் சார்ந்து இந்த யானை பாகன் ஒருத்தர் இருக்கார், அவரு அவரோட மனைவி, இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு யானையோட எமோஷனலாக கனெக்ட் ஆகியிருக்காங்க, அந்த யானையும் கூட எந்த அளவுக்கு எமோஷனலாக கனெக்ட் ஆயிருக்காது இதுன்னு பல விஷயங்கள் இந்த ஒரு படைப்புல இருந்துச்சு. அந்த படைப்புல என்னென்னலாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே ஒரு லிங்கை பேஸ்ட் பண்ணியிருக்கேங்க, அதை கிளிக் பண்ணி பாருங்க. அதில் அந்த படைப்பை பற்றி முற்று முதல் விளக்கியிருக்கேன், அது உங்களுக்கு தெளிவான புரிதலை கொடுக்கும். ஓகே, ஒரு யூடியூப் சேனல்ல சமீபத்தில், it means கடந்த மாசங்க, அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ ஒன்று வெளியாக இருந்துச்சு. இது போல அந்த தம்பதி இருக்காங்களே bomman and bellie, இவங்க ஒரு சில விஷயங்களை ஆதங்கத்தோடு பதிவு பண்ணியிருந்தாங்க. அது அந்த வீடியோவில் அவ்வளோ தெளிவாக பதிவாகி இருந்துச்சு. அதில் என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்கன்னா, இது போல் அந்த படம் எடுக்கும்போது நிறைய எங்களுக்கு செய்கிறதா அவங்க சொன்னாங்க, வாக்குறுதி கொடுத்தாங்க அந்த படக்குழு. ஆனால் அதில் எதுவுமே அவங்க எங்களுக்கு செஞ்ச பாடு இல்லைங்க. நாங்கள் அவ்வளோ கூட பெருசாக ஆசைப்படல, எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா போதும். ஆனால் அது கூட இப்போ வரைக்கும் அவங்க கட்டி கொடுக்கல. நாங்கள் இருக்கிற வீட்டில் அங்கங்கே ஒழுகிக்கிட்டு இருக்கோங்க மழை பெஞ்சா, அந்தளவுக்கு நாங்கள் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு கார் வாங்கி கொடுத்ததாகவும் பேங்க் அக்கௌண்ட்ல பணம் போட்டதாகவும் அது இதுன்னு ஏதோ தான் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க, எல்லாமே முழுக்க முழுக்க பொய் அப்படின்னு ஒரு ஷாக்கான விஷயத்த சொன்னார். ஏன்னா நாமெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தது ஓகே, இவங்களை பேஸ் பண்ணி தான் அந்த ஒரு குறிப்பிட்ட படைப்பை நிகழ்த்தப்பட்டிருக்கு, அந்த படைப்புக்கு ஆஸ்கரே கிடைச்சிருக்கு, ஸோ இவங்க லைஃப் செட்டில் ஆயிருக்கும், ஓரளவுக்காச்சும் படக்குழு இவங்களை கவனிச்சிருப்பாங்க அப்படிதான் நம்ம நினைச்சோம். பட் இவங்க சொன்னது நம்ம நினைப்ப அப்படியே தலைகீழாக மாற்றி போடுற மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, இயக்குனர் கார்த்திக் இருக்காங்களே, இவங்க சொன்ன மாதிரி எதுவுமே எங்களுக்கு பண்ணி கொடுக்கலங்க. எங்களோட கை காசை கூட நாங்கள் செலவு பண்ணோம் அவங்க ஷூட்டிங் இங்கே பண்ணப்ப, அதை கூட அவங்க திருப்பி தரலை. அவங்க பண்ணா பண்ணட்டும், இல்லைன்னா விடுங்க அப்படின்ட்டு இவங்க கேஷுவலாக விடுற மாதிரி தான் அந்த ஒரு பேட்டிலே சொல்லியிருந்தாங்க.
Oscar வாங்கின பிறகு எங்களை பாம்பேக்கு கூட்டிட்டு போனாங்க. அவார்டு எங்க கையில கொடுத்து போட்டோஸா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஏர்போர்ட்ல கொண்டு வந்து விட்டாங்க. ஆனா டீ குடிக்க கூட எங்களுக்கு உங்க காசு தரல. சிஎம் மட்டும்தான், தமிழக அரசு மட்டும்தான் எங்களுக்கு நிதி உதவி அறிவிச்சு அதை கையிலையும் கொடுத்தாங்க. தமிழக அரசு எங்களுக்கு எந்த அளவு பண்ண முடியுமோ பண்ணாங்க அப்படின்னு சொன்னாருங்க. இப்பேற்பட்ட விஷயம் அவர் சொல்லப்பட்டது இந்த சமூக வலைதளத்துல முழுக்க பேசு பொருளா மாறிடுச்சு. அதுல நிறைய பேர் நிறைய கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, இந்த தம்பதியை Oscar அவார்டை கூட இவங்க தொட விட்டாங்களான்னு தெரியல, அந்த குறிப்பிட்ட படக்குழு இவங்க அந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்காங்களோன்ற ஐயம் எழறதா சில பேர் சொன்னாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஆவண படக்குழு இருக்குல்ல, இவங்க குற்றம் சாட்டுறவங்க, இவங்க மேல நிறைய விமர்சனங்களை ஆதங்க கருத்துக்களா பல பேரும் பதிவிட ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் அப்படியே பெருசா போயிட்டே இருக்கு. அந்த நேரத்துல இந்த படைப்போட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்குல்ல, சிக்கியா என்டர்டைன்மெண்ட், இவங்களும் இந்த படைப்போட இயக்குனர் இருக்காங்களா கார்த்திகை அவர்கள், இவங்களும் கூட்டா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டாங்க. அதுல அவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா குற்றச்சாட்டுகளும் உண்மையானது கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எந்த குற்றச்சாட்டுன்னு அவங்க கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணல. ஏன்னா நிறைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுதுல, அவங்க இந்த ஸ்டேட்மெண்ட்ல இதை மட்டும் தெளிவா சொல்லியிருந்தாங்க. என்னப்பா இது, ஒரு பக்கம் அவங்க இப்படி சொல்றாங்க, இன்னொரு பக்கம் இவங்க இப்படி சொல்றாங்க, எது உண்மைன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நாம குழம்பிட்டு இருக்க அதே நேரம் தான் இந்த bomman bellie தம்பதி இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, நாங்களே உழைச்சி சாப்பிட்டுக்குவோம், அவங்க தர்ற காசு கூட எங்களுக்கு வேணாங்க, கிடைச்ச பணத்தை அவங்கள கூட வச்சுக்கிட்டோம், எங்க கூட அவங்க போன்ல கூட பேசுறது கிடையாதுங்க, இயக்குனர் கார்த்திக்கு எங்களுக்கு எந்த பணமும் தரல, அது உண்மை, அவங்களுக்கு எந்த பணமும் தரல, ஆனா எங்களுக்கு பணம் கொடுத்ததா அவங்க அங்கங்க சொல்றாங்க, வழக்கு பத்திலாம் நாங்க யோசிக்கலைங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த தம்பதி. இதை பத்தி கேஸ் போட்ட வக்கீலை பத்தி கூட எங்களுக்கு பெருசா தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. யாரு, bomman அவர்கள் அந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா இதுல நிறைய முரண்பாடுகள் இருக்கும். நீங்க குழம்புற மாதிரி தான் நாங்களும் குழம்பணும். என்ன அந்த பேட்டியில அப்படி சொன்னாங்க, இந்த பேட்டியில சொல்றதுல சிமிலாரிட்டி கொஞ்சம் இருக்கு முந்தைய பேட்டியோடு. ஆனா வக்கீல் வரைக்கும் அவங்க தெரியலன்ற மாதிரி சொல்றாங்கன்னா புரியலையே, வேற எதனா பின்னாடி நடந்துட்டு இருக்கா அப்படின்ட்டு நாம விசாரிக்கும் போதுதான் இந்த விவகாரத்தை வெளியே கொண்டு வந்த முக்கியமான நபர்கள்ல பிரவீன்ன்ற ஒரு பர்சனுங்க. இவர் ஒரு சமூக ஆர்வலர், அது மட்டும் இல்ல வழக்கறிஞரும் கூட. இவரு தான் கிட்ட இந்த தம்பதி என்னென்னலாம் சொல்லியிருந்தாங்க, என்னென்ன விஷயத்துக்காக அவங்க எங்கிட்ட பேசியிருந்தாங்க, இதுக்கான ஆதாரங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு பல விஷயங்களை இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காரு. நம்ம கிட்ட எக்ஸ்க்ளூசிவா பேசுறப்ப பல விஷயங்களை ஓப்பன் பண்ணியிருக்காரு. அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாத்தையும் மக்கள் நீங்க கேளுங்க. கேட்டு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். மக்களே, நம்ம பிரவீன் அவர்களோடு நிறுத்த போறது கிடையாது. இந்த வழக்கு சார்ந்த பிரதான வழக்கறிஞர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து பேசதா போறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி பிரவீன் அவர்கள் சொன்ன அந்த விளக்கம் இருக்குல்ல, அதை மக்கள் தெளிவா தெரிஞ்சுக்குங்க. இப்ப இந்த தம்பதி சார்ந்து நடந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு எஸ்கலேஷன் இருக்குல்ல, அது எல்லாமே இங்க இருந்து ஆரம்பிச்சதுதான். வணக்கம் சார்.
சார் வணக்கம். சொல்லுங்க சார். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
Okay sir.
சொல்லுங்க.
சார், இந்த bomman bellie விவகாரம் சார்ந்து சமூக வலைதளத்துல ஒரு சில இணையதளங்களையே பார்த்தோம், ஒரு சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலையும் பார்த்தோம்.
ஆமா.
இது போல வழக்கறிஞர் பிரவீன்குமார் இது போல சொல்லியிருக்காப்ல, பிரவீன் இது போல சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு தொடர்ந்து செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ம்.
ஆனா நாங்க விசாரிச்ச வரைக்கும் இந்த வழக்கை பாத்துக்கிறது இன்னொரு லாயர் தான்.
ம்.
இதை பத்தின உங்களோட தெளிவான நிலைப்பாடு முதல்ல கொடுத்துட்டீங்கன்னா தொடர்ந்து நம்ம பேசலாம் சார்.
ஆமா. வழக்கு அட்வொகேட்ன்னு பார்த்தா நானும் அட்வொகேட் தான். என்கிட்ட இந்த விஷயத்த bomman bellie எடுத்துட்டு வராங்க. அவங்க எனக்கு ஒரு பத்து வருஷம் பழக்கம்ன்றதுனால.
ஆனா நம்மளோட சீனியர் லாயர் மன்சூர் முகமது மன்சூர்னு ஒருத்தர் இருக்காரு. நம்மளோட சீனியர் லாயர் அவரு. சோ அவர் மூலியமா தான் நம்ம நோட்டீஸ் அனுப்புறோம். அவர் மூலியமா தான் நம்ம நோட்டீஸ் அனுப்பி நம்ம எல்லாமே அவர் மூலியமா தான் பண்றோம். சோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் அட்வொகேட் வந்து மன்சூர் முகமது.
ஓகே, இந்த தெளிவான நிலைப்பாடு கிடைச்சிச்சு.
ஆமாங்க.
இப்ப தொடர்ந்து பேசலாம் சார். சார் ஆக்சுவலா என்னதான் பஞ்சாயத்து, ஏன்னா அந்த எலிஃபன்ட் விஸ்பரர் உலக அரங்குல இந்தியாவை தலைநிமிர வச்ச ஒரு டாக்குமெண்ட்ரி ஷார்ட் பிலிம், அப்பேற்பட்ட ஒரு படைப்பு நிகழ்த்தப்பட்டு நம்ம சிஎம் பாராட்டினாரு, இன்னொரு பக்கம் பிஎம் நேர்ல வந்து பாராட்டினாரு, இது போல நடந்துட்டு இருக்கு.
சரிங்க, சரிங்க.
ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சமீபத்துல அந்த தம்பதி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாங்க ஒரு யூடியூப் சேனல்ல.
ம்.
இது போல அவங்க சொன்னதெல்லாம் எதுவுமே செஞ்சு கொடுக்கல, வீடு கட்டி தரல, ஆனா பேங்க்ல ஏதோ பணம் எல்லாம் போட்ட மாதிரிலாம் அவங்க பேட்டி எல்லாம் கொடுக்குறாங்க, இது எப்படிங்க உண்மையா இருக்கும், எல்லாம் பொய்யுங்க அப்படின்ட்டு அந்த தம்பதி அடிச்சு சொல்லியிருந்தாங்க.
ஆ. ம். ம்.
ஆனா இப்ப கேட்டா இல்லைங்க அப்ப எதனா சொல்லியிருப்போம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க, எதிர்மறையா அவங்க பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ம். <clears throat> ம்.
என்னதான் ஆக்சுவலா நடக்குது?
அதாவது ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி பார்த்தா சென்னை வராங்க. அவங்க முதல்வரை பாக்குறதுக்கு வராங்க. இப்போ பெல்லின்ற அம்மாக்கு வந்து முதல்வர் வந்து அவரோட கையால வந்து அரசு வேலை நியமன கடிதம் கொடுக்குறாரு, அந்த ஆணை கொடுக்குறாரு. அப்போ பிஹைண்ட் வுட்ஸ்லயே வந்து bomman bellie வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. எங்களை வந்து இவங்க ஏமாத்திட்டாங்க, இது இது பண்றேன்னு சொன்னாங்க, இது இது பண்ணல, மன உளைச்சலுக்கு நாங்க ஆளாயிருக்கோம், எங்களுக்கு நியாயம் வேணும்னு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அடுத்து அது அதுல இருந்து ஒரு ரெண்டாவது நாள் கழிச்சு நம்மளோட ஜனாதிபதி அம்மா வந்து பொம்மன் பெல்லியை பார்க்க வராங்க. அன்னைக்கே சில பேர் வந்து பொம்மன் பெல்லியை மிரட்டப்படுறாங்க, ஒடுக்கப்படுறாங்க. என்னன்னு கேஸை வாபஸ் ஆகிடுங்க, இன்டர்வியூ இந்த மாதிரிலாம் கொடுக்க கூடாது, வாழ்வாதாரம் பாதிக்கும்னு திருப்பி திருப்பி வந்து இவங்களை மிரட்டிட்டே தான் இருக்காங்க. அதனால அவரே வந்து ஒரு குழப்ப நிலைக்கு போயிடுறாரு. யாரு இந்த இப்போ ஒரு மீடியால இருந்து போய் கேக்குறாங்க, கேஸ் போட்டிருக்கீங்களா, அட்வொகேட் வந்தாங்களான்னு. சோ bomman என்ன சொல்றாரு, கேஸ் அட்வொகேட்னு நான் உங்களுக்கு நான் வந்து உங்களை நான் வந்து இது பண்ணல, அந்த கார்த்திகி மேடம் ஓட விளக்கத்தை தான் கேக்குறாங்க போலன்னு நினைச்சிட்டு அவர் ஒரு குழப்பத்துல அந்த மாதிரி ஒரு பதில சொல்லிட்டாரு. அதோட ஆடியோ எல்லாம் நான் உங்களுக்கு இப்ப அனுப்பிச்சு விடுறேன் பாருங்க. இதை பாருங்க, bomman bellie இந்த கேஸை எடுத்து நடத்தி கொடுங்க அப்படின்னு அவங்க கையால போட்ட கையெழுத்து, கை நாட்டு, அதுக்குண்டான இது இதுதான். நம்ம அட்வொகேட் நோட்டீஸ் அமைச்சிருக்கோம், அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது ஒரு அஞ்சு பக்கம் நோட்டீஸ். இது அவங்களோட ஒப்புதலோட தான் எல்லாமே இங்க நடந்துட்டு இருக்கு. அதுக்குண்டான வீடியோ, ஆடியோ எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. bomman bellie வந்து கேஸை வாங்க விருப்பப்பட்டா அவங்க வாங்கிக்கலாம், அது அவங்களோட விருப்பம், அவங்களை யாருமே இங்க கட்டாயப்படுத்தல. bomman bellie வாயால சொல்றதுல என்ன என்னதான் எல்லாரும் மிரட்டுறாங்க, என்னதான் எல்லாம் கட்டாயப்படுத்துறாங்கன்னு அவங்க அட்வொகேட் மேல குறை சொல்லல. அவங்க அவங்க குறை சொல்றதெல்லாம் சில அதிகாரிகள், அங்க வச்சிருக்க சில அந்த லார்ஜோட ஓனர்ஸ், அப்புறம் அந்த கார்த்திகி அவங்களோட சைட்ல இருந்தா மிரட்டப்படுறாங்க.
ஓ சார், மிரட்டப்படுறாங்கன்னா இது நடக்குதா உண்மையிலேயே?
மிரட்டப்படுறாங்கன்னா இப்போ இப்போ நம்ம கிட்ட யாரும் சத்தமா பேசினா நம்ம பதில் சொல்லுவோம்.
ஓகே
அவங்க கிட்ட சத்தமா பேசினாலே வந்து மிரட்டுறதா எடுத்துக்கிறாங்கல்ல. நல்ல விதமா கூட சில பேர் சொல்லலாம்.
ஓகே ஓகே ம் ம்
ஓ ஒரு அரசு அதிகாரி போயிட்டு பொம்மன் பெல்லிய மிரட்டணும்னு வந்து அவசியம் கிடையாது. கொஞ்சம் சத்தமா பேசியிருக்கலாம். அந்த மாதிரி பேசும்போது இவங்க அதை வேற மாதிரி எடுத்துக்கிறாங்களா, ஐயோ இவங்க நம்ம கிட்ட பேசிட்டாங்களே, ஐயோ நம்மள பயமா இருக்கேன்னு அந்த மாதிரி பயந்துடுறாங்க இவங்க. சோ மிரட்டுறாங்களான்னு கேட்டா அது அதுக்குண்டான விளக்கம் இதுதான்.
Okay okay sir. Sir இதுல ஒரு புரியாத விஷயம் என்னன்னா, எழுத்துப்பூர்வமா எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லை. It means இந்த ஒரு படத்துக்கு மட்டும் ஏதாவது ஒரு பெரிய ரெக்கக்னிஷன் கிடைச்சிருச்சுன்னா நாங்க உங்களுக்கு வீடு கட்டி தரோம், கார் வாங்கி தரோம், குரோர்ல உங்க பேங்க் அக்கௌண்ட் பணத்தை டெபாசிட் பண்றோம் அப்படின்னு இந்த படக்குழு எதுவுமே எழுத்துப்பூர்வமா உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா அந்த தம்பதி பேசுறத வச்சு பார்த்தா அப்படிதான் புரியுது. ஜஸ்ட் வாய் வார்த்தை மாதிரி தான் வாக்குறுதியா சொல்லியிருக்காங்க போல இருக்கு, நாங்க நல்லா வந்துட்டு இது போல பண்றோம் அப்படின்ட்டு. இது சம்பந்தமா உங்களோட பதில் சார்?
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, எழுத்துப்பூர்வமா வரலாம். ஃபர்ஸ்ட் பொம்மன் பெல்லி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட் எடுக்கிறோம், இது ஆஸ்கார்ல கொடுக்க போறோம்னா ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட்னா பொம்மன் பெல்லிக்கு என்னன்னு தெரியுமா?
கண்டிப்பா தெரியாது.
ஆஸ்கார்னா என்ன தெரியுமா?
இல்ல.
உங்களை யார் வந்து பார்த்ததுன்னு கேளுங்க, ஒரு கட்சிக்கார அம்மா வந்தாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த ஆஸ்கர் விருது எங்க போய் வாங்கினாங்கன்னு கேளுங்க, ஹைதராபாத்னு பாம்பேன்னு. இப்போ டெல்லினா எங்க இருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. சோ இவங்க கிட்ட போயிட்டு நாங்க அக்ரிமெண்ட் போட்டீங்களா, லீகல் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும் இதை பத்தி? ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல கேட்ட கேள்வியை கேட்டாலே அவங்க குழம்பிடுறாங்க.
Okay okay.
இதுல வந்து சி மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்லங்க. இத அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு இந்தியாவே தலையில தூக்கி வச்சு கொண்டாடி ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு, அவங்களுக்கு பொய் சொல்லணும் தலையெழுத்து கிடையாது. இப்போ நாங்க வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்ல வந்து கேக்குறோம், எங்களோட அட்வே ஜூனியர் அட்வொகேட்ஸை வச்சு இன்ஸ்டாகிராம் மூலியமா நாங்க கேக்குறோம். நாங்க நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து பணம் ஏதோ நிறைய வாங்குனீங்கன்னு கேள்விப்பட்டோம், முதல்வர் ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்திருக்காரு. அந்த ஒரு கோடின்றது வந்து கார்த்திகை கொடுக்கல, அந்த குழுக்கு தானே, அந்த நெட்ஃபிளிக்ஸ் அந்த இதுக்கு தான், ஐ மீன் லைக் அந்த எலிஃபன்ட் விஸ்பர்ஸ் படத்துக்கு கொடுத்தது தானே ஜெயிச்சிட்டீங்கன்னு. அதுல இருந்து ஒரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் மாசம் கொடுத்துருக்கலாம்ல, பாதிக்கு பாதி கொடுத்துருக்கலாம்ல.
அது கூட
எதுவுமே கொடுக்காம இப்படி வட்டத்தை வட்டத்தை போட்டுட்டா எப்படி?
அது கூட கொடுக்கலையா?
கொடுக்கல.
என்னதான் அமௌண்ட் ஒரு ஒன் லேக் ஆச்சு அவங்களுக்கு கையில?
அதாவது முதல்வர் வந்து தனிப்பட்ட முறையில ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்திருக்காரு. அப்புறம் யானை பாகன் பாகன்கள் எல்லாருக்கும் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாருங்க. அதுதாங்க பணம். யானைக்கு வந்து தோனி ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாருங்க, நம்மளோட கிரிக்கெட் பிளேயர் தோனி அவர் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தாருங்க. இதை தவிர்த்து யாரும் எதுவும் கொடுக்கல. முதல்வர் வேலை வாங்கி தரேன்னு சொன்னாரு, அதை அவர் காப்பாத்திட்டாரு, வேலை கொடுத்துட்டாருங்க. புரியுதுங்களா? முதல்வருக்கும் சரி, டெல்லியில இருக்கிற கமிட்டிக்கும் சரி, கீழே நடக்கிற கிரவுண்ட் லெவல்ல என்ன நடக்குதுன்னு தெரியாதுங்க. அவங்க வந்து அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பொம்மன் பெல்லி கொடுக்க வேண்டிய மரியாதையை நல்ல முறையில தான் கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? கார்த்திகின்றவங்க வந்து ஏமாத்திட்டாங்க. இப்போ நம்ம இந்த ஒரு ஒரு அடுக்கடுக்கா வந்து குறைகள் குற்றங்கள் வைக்கிறோம்ல, இது எதுவுமே அரசாங்கத்து மேலேயும் அதிகாரிகள் மேலேயும் கிடையாது, எல்லாமே கார்த்திகி மேலதான். அதாவது அவங்க இன்ஸ்டாகிராம்லயே வந்து கார்த்திகி போட்டிருக்காங்க, Bomman Bellie they are not from poor family அப்படின்னு. அது நம்ம கிட்ட அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் இருக்கு. நாங்க கேள்வி கேட்டா பிளாக் பண்ணிடுறாங்க எங்களை எல்லாத்துல இருந்தும்.
ஓ,
நம்ம கேள்வி கேட்டாலே எங்களை மிரட்டுறீங்களா, நீங்களா யார் எங்களை கேள்வி கேட்க? bomman bellie திருப்பி திருப்பி கூப்பிட்டா bomman bellie போன் எடுக்கிறது இல்லையே.
ஓகே.
எல்லா மீடியா சேனலும் பொம்மன் இவங்க கிருத்திகா கால் பண்றாங்க, அப்புறம் பேசுறேன்னு போனை வச்சிடுறாங்க.
ஏங்க நான் என்ன கேக்குறேன், நீங்க ஆஸ்கர்ல வந்து எவ்வளவு வேணா சம்பாதிங்க, சம்பாதிங்க, சம்பாதிக்காம போங்க. உங்க திறமை, படம் எடுக்கணும்னு வந்தீங்க, எல்லாம் சரிதான், அது ஒண்ணும் தப்பு இல்ல. ஒரு மனிதாபிமானம்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும்ல. கொடுக்கணும்ன்றாங்க. அரசாங்கம் எதுக்கு பாத்துக்கணும்? படம் எடுத்தது கிருத்திகா தானே, கார்த்திகி.
கார்த்திக்.
அப்ப கார்த்திக் தானே பாத்துக்கணும். ஏங்க அவங்க என்னங்க கேக்குறாங்க? என்ன சத்தியம் பண்ணி கொடுத்தாங்க? வீடு கட்டி தரேன், கார் வாங்கி தரேன், இது அது பேர் என்னது, அப்போ பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன். அவங்க கார் கூட இப்ப வேணான்ட்டாங்க. வீடு கட்ட வீடு கட்டி கொடுக்க சொல்லுங்க. சம்பாரிச்சதுல இவங்க என்ன, இவங்களுக்கு என்ன பென்ஷன் கொடுக்க போறாங்களா, இல்லாட்டி ஒரு பெரிய தொகை போட போறாங்களா? கொடுத்தா அவங்க பேரம் பேத்திக்கு பாக்கணும்னு ஏதோ கெஞ்சுறாங்க. அதுக்கு என்னவோ மனிதாபிமானத்துல ஏதோ ஒண்ணு கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். அதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய இஷ்யூ அதுக்கு?
Okay okay. ஏன்னா அந்த சிக்கியா என்டர்டைன்மெண்ட் இருக்காங்களா சார், இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ், அவங்களே என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த குற்றச்சாட்டு எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. இப்ப ரீசெண்டா பாத்திருப்பீங்கன்னு நம்புறேன். அவங்க ஆனா எந்த குற்றச்சாட்டுன்னு பாயிண்ட் அவுட் பண்ணி கரெக்டா சொல்லல. சோ இதுல என்ன நடக்குது?
என்ன சொல்றாங்க அவங்க? இது எல்லாமே பொய்ன்றாங்களா?
அதான் ஆமா, இந்த குற்றச்சாட்டுகள் எதுவுமே உண்மை கிடையாதுன்றாங்க சார்.
என்ன குற்றச்சாட்டு உண்மை இல்லையா?
அதாவது இப்ப அந்த தம்பதி கிளைம் பண்ணியிருந்தாங்கல்ல, எங்களுக்கு இதெல்லாம் பண்றேன்னு சொன்னாங்க, பட் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு, இது சோசியல் மீடியால பயங்கர டாக்கா போக ஆரம்பிச்சு, அதுக்காக அவங்க இந்த விளக்கம் கொடுத்துருக்காங்க.
சரிங்க. ஓகே. கார்த்திகி வந்து எதுவுமே வந்து கமிட் பண்ணல, இதெல்லாம் நான் பண்றேன்னு. ஏங்க நீங்க போய் எல்லாமே சும்மா அவங்க வீட்டுல போய் நீங்க சும்மா தங்கிடுவீங்க, சும்மா சாப்பிட்டுருவீங்க, ஒரு படம் எடுத்துருவீங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஃபுல்லா எதுக்கு bomman bellie போட்டோ போடணும், எதுக்கு யானை போட்டோ போடணும்? ஏங்க உங்க படத்துல நீங்க ஒன்னும் அந்த படத்துல வந்து திரை, கதை, வசனம் வச்சு, நடனம் வச்சு, லவ் சீன் வச்சு எடுக்கல. அவர் தூங்கி எந்திரிச்சு என்ன பண்றாரு, அவங்க வீட்டுல எப்படி டீ காஃபி குடி குடுப்பா குடிக்கிறாங்க, விறகு வெட்டி என்ன பண்றாங்க, யானையை குளிப்பாட்டுறது, யானை சாணி போடுறது, இதெல்லாம் தானே எடுத்திருக்காங்க. இதெல்லாம் வச்சுதானே பணம் பண்ணிருக்காங்க இன்னைக்கு அவங்க. இதை வச்சுதானே புகழ் வாங்கினாங்க. அது காரணம் யார்? அது ஏனி யாரு? bomman bellie தானே. இப்ப கார்த்திகை போயிட்டு யானையை வானா வருமா? பகல் டைம்ல இவங்க போய் விறகு வெட்டுறது, அங்க இருக்கிற கூலி வேலைக்கு போவாங்க, தேன் எடுப்பாங்க, எல்லாத்தையும் விட்டு இந்த அம்மா கூட சுத்திட்டு கடைசியில எங்களுக்கு தெரியாது, நான் கமிட் பண்ணவே இல்லை, அக்ரிமெண்ட் போட்டாங்களா? இதெல்லாம் ஒரு கேள்வியே கிடையாது. இந்த மாதிரி கேள்வி கேட்கறது அவங்களுக்கே மனசாட்சி உறுத்த வேணாமா? எங்க இதுல நம்ம நாங்கெல்லாம் வந்து சண்டை போடுறோம், இப்ப நீங்களாம் மீடியா எல்லாம் வரீங்க, நம்ம பத்து ரூபாய் எடுத்துக்க போறோமா அதுல? சொல்லுங்க. நமக்கு என்னன்னா அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. ஆனா ஒரு ஆதிவாசிக்கு அது கிடைச்சிருக்கு. அதை நம்ம எல்லாம் பெருமை பண்ணிக்கிறோம்ல. bomman bellie கூட இன்னைக்கு ஊரே போட்டோ எடுத்து போடுது. யாருமே வந்து கிருத்திகி கார்த்திகி கூட போட்டோ எடுத்து போடலையே. எல்லாருமே bomman bellie, அந்த யானை, bomman யானை, ரகு யானை தான் தேடி வராங்க. எல்லாம் சொல்றாங்க ஏதோ அஞ்சு கோடி, ஆறு கோடி, ஏழு கோடி நம்ம நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து வாங்கியிருக்காங்க, அங்க வாங்கியிருக்காங்க. நமக்கு அதெல்லாம் தேவையில்லைங்க. அவங்க திறமைக்கு அவங்க எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கிட்டோம், கடவுளோட ஆசீர்வாதம் நல்லா இருக்கட்டும், தப்பே கிடையாது. பொம்மன் பெல்லிக்கு ஏதாவது அதுல கொடுங்க, எங்களுக்கு எதுவும் கொடுக்க வேணாம். நாங்க எல்லாருமே இதுல இருந்து ஒதுங்க தயார் தான். bomman bellie போய் நேர்ல பாருங்க, நீங்களே பேசுங்க. இப்ப நாளைக்கே bomman bellie வந்து கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொன்னா வாங்கிக்கிட்டோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம் அது.
ஓகே
புரியுதுங்களா? அதனால வந்து இன்னைக்கு சூழ்நிலை வந்து அப்படிதாங்க இருக்கு. பணம் பத்தும் செய்யுங்க. அவ்வளவுதாங்க.
ஓகே. இப்போ நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்கல்ல, அவங்க வேணாம்னா கேஸை வாபஸ் கூட வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. இப்போ சமீபத்துல ஒரு டிவி சேனல்ல போயிட்டு இன்டர்வியூ ஒன்று எடுத்தாங்க சார் அந்த தம்பதி கிட்ட.
ம்.
அப்ப அந்த தம்பதி தெளிவா சொன்ன விஷயம் என்னதுங்க, கேஸா லாயரா போட்டிருக்காங்களா எங்களுக்கு தெரியலையேங்க அப்படின்னு ரியாக்ட் பண்றாங்க.
ம்.
இதுல என்ன ஆக்சுவலா உண்மை?
அது என்ன விஷயம்னாங்க, அன்னைக்கு வந்து ஃபுல்லா பிரஸ்ல வந்து பேட்டி எடுத்துட்டே இருக்காங்க கன்டினியூஸா.
ம் ம்
அப்போ நெறைய பேர் அங்கேயே மிரட்டுறாங்க. நீ இந்த மாரி பேட்டி குடுக்காத, இந்த மாரி பேட்டி குடுன்னு. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க. உங்கள சுத்தி எல்லாம் உங்களோட பெரிய ஆளுங்க இருக்காங்க. இந்த மாரி பேசக்கூடாது, இந்த மாரி பேசுன்னு சொல்லும்போது, அத நீங்க கீழ்படிஞ்சு தானே ஆவணும்.
ஓகே
ஏங்க அப்படி பார்த்தா விகடன்ல ஒரு ஆன விகடன்ல வந்து இன்டர்வியூ எடுக்குறாங்க. அப்போ காக்கி சட்டை போட்ட ஃபாரஸ்ட் ஃபாரஸ்ட் அதிகாரிகள் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, பொம்மன் பெல்லிய புடிச்சு இழுத்துட்டு போயிட்டு ஜீப்ல உட்கார வைக்கிறாங்க. ஒரு கைதி மாரி அந்த இடத்துல அவங்க வந்து அ கையாடல் பண்றாங்க. அப்ப அது அதுக்கு பேரு என்ன அப்போ? கண்ணு கண்ணுக்கு தெரியுதே எல்லாம். இப்ப அதே bomman bellie இப்ப நான் தொடர்பு கொண்டு கேட்டேன். ஏன் இந்த மாரி குடுத்துருக்கீங்கன்னா, எங்களுக்கே தெரியல. எங்கள எல்லாம் வந்து மென்டல் டார்ச்சர் குடுக்குறாங்க. மனசளவுல நாங்க ரொம்ப பாதிச்சிருக்கோம். அதனால நாங்க இத மாத்தி சொல்லிட்டோம். பொம்மன் பெல்லிக்கு எதுவுமே வேணாம், கேஸ் வேணாம்னா தாராளமா அவங்க வாபஸ் வாங்கிக்கிட்டும். அவங்க நல்லா இருந்தா நமக்கு போதும். இதனால எங்க யாருக்கும் எந்த விதமான ஒரு ஆதாயமும் கிடையாது. அது வந்து எல்லாருக்கும் தெரியும். புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நமக்கு அது போதுங்க. அவ்வளவுதாங்க.
சார். ஆனா இன்னொரு விளக்கம் சார், எந்த ஒரு விவகாரத்துல bomman bellie தம்பதி தான் உங்ககிட்ட வந்திருக்காங்க, உங்க தரப்பு கிட்ட எங்களுக்கு நியாயம் வேணும்னு சொல்லிட்டு நீங்க போல,
ம். ஆமா.
அவங்க தான் வந்திருக்காங்க.
நம்ப வந்து சும்மா இருக்கிற bomman bellie கிட்ட போயிட்டு கேஸ் போடுங்கன்னு சொல்லி நமக்கு என்ன இருக்கு? அதான் அதுக்கு அவங்க தான் எங்ககிட்ட வந்தாங்கன்றதுக்கு நம்மகிட்ட ஆதாரம் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம மீடியால காட்டலாம். பொம்மன் பெல்லியுமே அதுக்கு ஒரு பேட்டி குடுக்க தான் போறாங்க இன்னைக்கு நாளைக்கு. பிரஸ் மீட் எல்லாம் கூப்பிட்டு நான் குடுக்க தான் போறோம்.
ஓகே.
ஆமா, ஆமா, ஆமா. சோ அதனால
ஓ, ஸ்டார்டிங் இருந்து வந்தது அவங்க தான். அப்ப அது உண்மை.
அவங்க தான் உண்மை. ஏங்க பின்ன இவங்க என்ன பண்ணாங்க, என்ன பண்ணலன்றது எங்களுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க? நாங்க என்ன bomman bellie வீட்லயா இருக்கோம் போயிட்டு.
கரெக்ட். ஓகே. ஆனா நீங்க செய்திகள்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். வெளியான செய்திகள்லாம்
ம்.
அதுல ஃபுல்லாவே ஏதோ வேற ஏதோ பின்னாடி விஷயம் இருக்கு விஷயம் இருக்குன்னு சில பேர் கருத்துன்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ பேச ஆரம்பிச்சாங்க. இந்த ரூமர் இப்படிதான் ஃபுல்லா பரவும்.
ம்.
அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை உங்க வாயிலே வச்சிருங்க சார்.
என்ன ரூமர் எப்படி பரவுது?
இது போல அவங்களுக்கே தெரியாதுன்னு சொல்றாங்க லாயர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனா லாயர்ஸ் இருக்காங்க பின்னாடின்ற மாதிரி பேசுறாங்க. இது என்னப்பா இதுன்ற மாதிரி மக்களுக்கு புரியல, புரிதல் இல்லாம பேசுறாங்க. உங்களோட தெளிவான விளக்கம் சார் அதுல.
என்ன சொ நாங்க வந்து பொம்மன் பெல்லிய தூண்டி தானே கேஸ் போட்டிருக்கோம். ஒரு கம்ப்ளைண்ட் குடுக்கலாமே போயிட்டு. பொம்மன் பெல்லிய வந்து பின்னாடி இருந்து யாரோ புஷ் பண்றாங்க.
ம்
புஷ் பண்ணி இந்த மாரி பண்றாங்கன்னு கம்ப்ளைண்ட் குடுக்கலாமே. கோர்ட் இருக்கு, காவல்துறை இருக்கு. பண்ணா வரப்போறோம் வந்து நாங்க எல்லாம் bomman bellie வந்து சொல்லப் போறாங்க. ஏங்க இதே bomman bellie தான் பிஹைண்ட்வுட்ஸ்ல பேட்டி குடுக்குறாங்க. நாங்க தான் உதவி கேட்டு போனோம். நாங்க ஏமாற்றப்பட்டிருக்கோம். நாங்க தான் வந்து கம்ப்ளைண்ட் குடுத்தோம். எங்களுக்கு நியாயம் வேணும். இதே bomman bellie தான் போய் கேட்கறாங்க அந்த இடத்துல. அதுலயே உங்களுக்கு புரிய வேணாமா? bomman bellie பின்னாடி அழுத்தம் இருக்கா இல்லையான்னு மீடியா பெர்சன் உங்களுக்கு தெரியாதுங்களா? எல்லாருக்கும் தெரியும். bomman bellie ஏமாற்றப்பட்டிருக்காங்களா இல்லையான்றது எல்லாருக்கும் தெரியும்ல. ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. கத்திரிக்காய் காய்ச்சா கடத்தெருக்கு வந்து தான் ஆகணும்னு. சோ அதே கதை தான் இது. புரியுதுங்களா இல்லையா?
ஏன்னா அந்த ஐயா பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாரு, எங்களுக்கு ஒரு மாதிரி உருக்குற மாதிரி இருந்துச்சு.
ஆமா.
வீடு இருக்கிற வீடு கூட ஒழுகுதான், மழை பெஞ்சுனா பயங்கரமா ஒழுகுது, நாங்க அந்த அளவுக்கு கொஞ்சம் கஷ்டத்துல தான் இருக்கோம்னு சொல்றாங்க.
அ. சொல்றாரு. என்னைய எல்லாரும் இதே மாரி பண்ணா தற்கொலை பண்ணிப்பேன்றாரு. அதனால அனுப்பிச்சு விடுறேன் வீடியோ.
ஐயோ இதையும் சொல்றாரா?
ஆடியோ இருக்கு என்கிட்ட கேளுங்க. இன்னைக்கு தேதியோட குறிப்பிட்டு பேசியிருக்காரு. அப்ப அதுக்கெல்லாம் என்னங்க பதிலு?
ஓகே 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 சார், இதுக்கு அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு வந்து பெருசா ரெஸ்பான்ஸ் எதுவுமே இல்லையா சார்? அட்லீஸ்ட் இந்த அமௌண்ட்டாச்சும் நம்ம கொடுக்குறோமா அப்படின்ட்டு.
அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க எதுக்கு அவங்களுக்கு பண்ணணும்? அரசாங்கம் பாத்துக்கும். அரசாங்கத்துக்கும் இதுக்கும் எந்த விதமான இதுவும் கிடையாதுங்க. அரசாங்கமா படம் எடுத்தது? அரசாங்கம் பொம்மன் பெல்லிய வந்து தல மேல தூக்கி வச்சு கொண்டாடு கொண்டாடிட்டாங்க. அவங்களுக்கு குடுக்க வேண்டிய கௌரவத்தையும் குடுத்துட்டாங்க, அங்கீகாரத்தையும் குடுத்துட்டாங்க. அதுக்கு மேல அரசாங்கம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓகே
இந்த elephant whisperers படத்துக்கு ஒரு கோடி ரூபாய் முதல்வர் குடுத்தாரு. அது இவங்க அதுல இருந்து ஒரு அமௌண்ட் ஒரு ஒரு சிறு தொகைய எடுத்துட்டு போயிட்டு இவங்களுக்கு இல்ல. அவங்க கூட வேலை செஞ்ச எல்லாருக்குமே குடுத்துருக்கணுங்க. ஏங்க இப்ப நீங்க ஒரு ஒரு இப்ப நீங்க ஒரு இடத்துல போறீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்காக ஒருத்தர் வந்து உதவி பண்றாரு. அவங்களுக்கு நம்ம ஒரு கை குடுத்து thanks ஆச்சும் சொல்லிட்டு வருவோம்ல.
கண்டிப்பா.
எதுவுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா என்ன? எ எப்படிங்க அது சொல்லுங்க?
ஐயோ சார், நாங்க எதிர்பார்த்ததை விட அந்த விஷயம் பூதாகாரமா இருக்கும் போல இருக்கு. ஏன்னா இந்தியாவே கொண்டாடின ஒரு படம் சார், அதுக்கு பின்னாடி இருக்க முக்கியமான காரணகர்த்தாவே அந்த ரெண்டு பேர் தான். ஆனா
elephant விஸ்பர்ஸ்ன்னு ஒரு படம் வந்தது. நான் என்ன கேட்கிறேன், யானைய வச்சு இதுதான் முதல் படம் எடுக்குறாங்களா?
இல்ல,
யானைய வச்சு இதுவரைக்கும் எவ்வளவோ படம் எடுத்துட்டாங்க. எம்ஜிஆர் பீரியட்ல இருந்து எடுத்துட்டாங்க யானைய வச்சு. ரஜினி, கமல் யானை கூட நடிக்காதவங்களே கிடையாது. எல்லாத்துக்கும் Oscar இல்ல யானைய வச்சு டாக்குமென்டரி பண்ண எவ்வளோ கண்ட்ரில எங்கெங்கயோ டாக்குமென்டரி பண்ணி தான் இருக்காங்க. இதுக்கு ஏன் ஏன் இதுக்கு கிடைச்சதுன்னா, ஒரு ஆதிவாசி கிட்ட அந்த யானை எப்படி பழகுது, இதுதான் கதை, கன்டென்ட் இதுதான்.
எமோஷனல், அந்த ஒரு எமோஷனல் கனெக்ட்.
இது ஒரு எமோஷனல் தான். அது புரியாம இவங்க எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
கரெக்ட்.
ஆமா. நான் என்ன சொல்றேன், சரிங்க, ஓகேங்க. எல்லாம் யானை கவர்ன்மென்ட் யானை. அ பொம்மன் பெல்லிக்கும் சம்மந்தம் இல்ல. நான் என்ன சொல்றேன், யாராச்சும் ஒரு நல்ல ஒரு சினிமா நடிகர்கள வச்சு நீ எடுத்துட்டு போயிருக்க வேண்டியது தான். அப்ப பிரச்சனையே இல்லையே. ஏதாச்சும் ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட், மேல் ஆர்டிஸ்ட் வச்சு நீ படத்த எடுத்துட்டு போயிருக்கலாமே. பிரச்சனையே இல்லையே.
அங்க கருவே அவங்கதான், அந்த தம்பதி தான்.
ஒரு ஆதி காமிச்சு ஏமாத்தி இது பண்ணது தானங்க இங்க விஷயம் இங்க.
ம் கரெக்ட் சார். இப்ப உங்களோட எண்ணமும் சரி, ஊடகத்துல இருக்க எங்களோட எண்ணமும் சரி, பொதுமக்கள் எண்ணமும் சரி, அந்த தம்பதிக்கு ஏதாவது கிடைக்கணும்.
ம்.
ஏன்னா இவ்வளவு பெரிய அங்கீகாரம் இந்தியாவுக்கு கிடைச்சிருக்குன்னா சாதாரண விஷயம் இல்லை சார். ஏன்னா பெருசா அவங்களுக்கு கிடைச்சே ஆகணும்.
ஏங்க இதுவே ஒரு சின்ன விஷயங்க. ஒரு நான் யார் பேரையும் குறிப்பிட விரும்பல.
ம்
ஒரு நடிகருக்கோ, நடிகரோ நடிச்சு இந்த மாரி கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா, இத யாரும் பேசியிருக்க மாட்டாங்க.
okay
ஆதிவாசி வாழ்க்கையில வாய்ப்பு ஒரு தடவ தான் கிடைக்குங்க.
yes
அத பயன்படுத்திக்கணும். அப்படி இல்லன்னா கூட இருக்கிறவங்க அத ஏத்தி விடணும். அந்த வேலைய தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
okay okay okay
இதுக்குன்னு முகமது மன்சூர்ன்னு ஒரு அட்வொகேட் நாங்க நியமனம் பண்ணி, அவரு அதுக்குண்டான வந்து எல்லா வேலைகளும் பண்ணிட்டு இருக்காரு. சோ நல்லபடியா எது நடக்குதோ அத வந்து அதை நோக்கியே போலான்றது தான் எங்களோட இது. ஸோ அந்த வீடியோ வந்தது போனது அதுன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவர் ஒரு குழப்பத்துல அந்த மாதிரி பேசியிருக்கலாம். அதுக்கு அவரே ஒரு மறுப்பு சொல்லிடுவாரு. ஸோ அதனால
ஆமா சார், அதுதான் எங்களுக்கு முரண்பாடா இருந்துச்சு. முன்னாடி பேசினவங்க அப்படி பேசிட்டு அவங்களே இப்ப பேசுறப்ப மாத்தி பேசுறாங்க அப்படி.
இல்லைங்க, அப்போ விகடன்ல ஒரு பேட்டி கொடுக்கும் போது பேட்டி கொடுக்க கூடாதுன்னு சில பேர் இழுத்துட்டு போறாங்களே, அதை பத்தி ஏன் யாரும் பேச மாட்டாங்க?
ம் ம் ம்
ம்.
ஆனா அவங்க யாருன்னு தெரியல இப்ப வரைக்கும் நம்மளுக்கு யாருன்னு தெரியல.
அதாங்க நெகட்டிவ் வருதுங்க. ஆ?
அந்த இழுத்துட்டு போறவங்க, பேச விடாம தடுக்கிறவங்க, அவங்கள பத்தி எதனா உங்களுக்கு
எனக்கு தெரியலங்க அவங்களாம் யாருங்க.
தெரியல, இப்ப வரைக்கும் தெரியல. ஓகே சார், அதே போல
யூனிஃபார்ம் யூனிஃபார்ம் அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். அதை தவிர்த்து நமக்கு யாருன்னு தெரியலங்க.
நமக்கு சார் இப்ப கோர்ட்ல சம்பந்தமா கேஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கா என்ன?
இல்லங்க, இப்ப நம்பர் ஆக போகுதுங்க. நம்பர் ஆயிட்டு ஃபைல் பண்ணுவாப்ல. அதுதான் இந்த சட்ட ரீதியான விஷயங்கள்லாம் நம்ம அட்வொகேட் மன்சூர் முகமது நீங்க தொடர்பு கொள்ளுங்க.
நிகழ்ச்சியோட இறுதி கேள்வியா கேட்டு முடிச்சிடுறேன். என்னதான் சார் இப்ப உங்களுக்கு நடக்கணும்? bomman bellie தம்பதிக்கு எது கிடைக்கணும் சார்?
இருக்கிறதுக்கு வீடு. இவங்க வந்து படம் ரிலீஸ் ஆனா ஒரு போர்ஷன், ஒரு பார்ட் ஆஃப் ஒரு பார்ஷியல் அமௌண்ட் தரனாங்க. அது அவங்க பேத்திங்க மேல ஒரு பிக்சர்ல போட்டு கொடுக்கணும். ஸோ bomman bellie தாங்க சொல்லணும் என்ன எக்ஸாக்டா என்ன வேணும் அப்படின்னு. அவங்களுக்கு இது மரியாதையா கிடைக்கணும், தூக்கி போடுற மாதிரி கிடைக்கக்கூடாது. அவங்க வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல.
ஓகே, கண்டிப்பா.
ஏங்க நான் என்ன சொல்றேன், பழங்குடி மக்கள்லாம் அவ்வளோ கேவலமா போயிட்டாங்களா? ஆ? ஏங்க ஆ? அதனால அதுதான் அதுதாங்க கடைசி கோரிக்கை.
Okay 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 sir. Sir நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளுக்கும் ஓப்பனா பதில் சொல்ல உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நல்லது நல்லது, வாழ்க வளமுடன். நல்லது சார். ஆ, வணக்கம் வணக்கம்.
மக்களே, பிரவீன் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயமும் உங்க காதுல தெளிவா விழுந்திருக்கும் நம்புறேன். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். நமக்கு அந்த படக்குழு மேலேயோ இல்லை உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்ததா சொல்லப்பட்டு அவங்களுக்கு உதவி பண்ணாம இருக்காங்களே அவங்க மேல எந்த கோபமும் கிடையாது. ஊடக தர்மம் ஒன்னே ஒண்ணுதான், அறத்தின் பக்கம் நிக்கணும், நலிவுற்ற மக்களோட நலன் காக்க என்ன பண்ணணுமோ பண்ணணும். இதுக்காக இந்த விஷயத்த பொது வெளிக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒரு படைப்பை நாம எந்த அளவு கொண்டாடுறோமோ அதே அளவுக்கு படைப்பாளிகளையும் கொண்டாடுவோம். ஸோ இதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த elephant whisperers அந்த ஒரு படைப்பை கொண்டாடிட்டோம். அந்த படைப்பை நிகழ்த்தினாங்களே இயக்குனர் கார்த்திகை அவர்கள், அவங்களே ஆஹா ஓஹோன்னு எல்லாருமே பேசணும். அடுத்தபடியா முக்கியமானவங்க அந்த படைப்பு உருவாக காரணமான காரணகர்த்தா இருக்காங்களே அவங்களே நம்ம கொண்டாடியே ஆகணும். அந்த காரணகர்த்தாக்கள் தான் இந்த bomman bellie தம்பதி. என்ன சொல்ல வரும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அவங்க பெருசா கொண்டாடம் கூட எதிர்பார்க்கலங்க. வீடுலாம் கொஞ்சம் ஒழுகுதுப்பா, அதெல்லாம் சரி பண்ணி கொடுத்தா போதும், இது போலதான் எங்களுக்கு முதல்ல அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. நாங்க எதுவும் நாங்களா கேட்கல, வாக்குறுதி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டா போதும், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு தான் கேட்குறாங்க. இதை பத்தி மக்கள் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இதெல்லாம் எப்பயாவது ஒரு வாட்டி நடக்கிற அதிசயம். நம்ம தமிழ் மொழி அடிப்படையில் உருவான ஒரு படைப்பு அது. அது ஆஸ்கர் மேடையில் ஆஸ்கர் விருது வாங்குதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. எப்பயாச்சும் ஒரு வாட்டி நடக்கிற அதிசயம் இது. அப்பேற்பட்ட அதிசயம் நிகழ காரணமாக இருந்த இந்த தம்பதியோட வாழ்வு செழிக்கணும். இந்த ஒரே ஒரு நோக்கம் மட்டும் இந்த கான்டென்ட்டுக்கு. இதுல உங்களோட கருத்து என்னன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.